ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி சுவையான மினி பாதுஷா தீபாவளிக்கு இதே மாதிரி செய்யுங்க. எப்படி செய்வோன்னு பார்ப்போம். வீடியோக்கெலாம் முதல்ல சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். இப்போ மூணு ஸ்பூன் நெய், அதை கொஞ்சம் இலக வச்சு வச்சுக்கிடுவோம். அடுப்பில் கொஞ்சம் காமிச்சி. அதுக்கப்புறம் சின்ன ஸ்பூன் மூணு ஸ்பூன் தயிர், புளிப்பு இல்லாத தயிரை ஊற்றுங்க. ஒரு பிஞ்சு ஆப்பச்சோடா, அதோட கொஞ்சம் கூட பேக்கிங் பவுடர், கொஞ்சம் ஏலக்காவும் ஜீனியும் போட்டு நுணுக்கி வச்சுருந்தேன், அதையும் கொஞ்சம் போட்டேன் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு ஒரு பிஞ்சு உப்பு, அதையும் போட்டு நெய் ஊற்றிக்கிடுங்க. நெய் ஊற்றி இந்த உருக வச்ச நெய்யை தான் நல்லா அப்படியே கலக்கிக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு மைதா மாவு, உங்கள் வீட்டில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை வச்சு டம்ளர்லேயும் அதுக்கெல்லாம் நான் கப்பை வச்சு அளந்தேன். நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்ச பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடு. கொஞ்சம் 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 ரெண்டு மூணு ரெண்டு ஸ்பூன் ஊற்றினாலே போதும் தண்ணி. ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. ரொம்ப அடித்து பிசையாதங்க. பிசைஞ்சு ஒரு மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ இது பாவு ரெடி பண்ணுவோம். நான் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருந்தாலும் இப்போ ஒரு கப்பு ஜீனி, அரை கப்பு தண்ணி ஊற்றி கொதித்ததும் கொஞ்ச நேரத்தில் கம்பி பதம் வந்துடும் பார்த்துக்கிடுங்க. நான் கொஞ்சோண்டு ஃபுட் கலர் போட்டேன். அப்புறம் கொதித்ததும் பாருங்கள், நல்லா பிசு பிசு பண்ண கம்பி பதம், ரொம்ப பதம் இல்லை, கொஞ்சம் கம்பி பதம் மாதிரி வரும். வந்தோடனே இறக்கி வச்சுட்டு ரெண்டு சொட்டு எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாகிட்டு பற்றியெல்லாம். இப்போ இதை அப்படியே நல்லா மடக்கிக்கிடுங்க. மடக்கிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடித்து வச்சுட்டு நடுவில் அப்படி ஒரு கொஞ்சம் குழியாக அமுக்குங்க. வடைக்கு ஓட்டை போடுற மாதிரி போட வேண்டாம், அப்படி ஒரு அமுக்கு அமுக்குங்க, சரியாக இருக்கும். எண்ணெய் வந்து ரொம்பையும் காய்க்கணும், மிதமான தீயை வச்சு சிம்லேயே வைங்க. வச்சுட்டு அவ்வளோத்தையும் இப்படி போட்டுடலாம், ஒரே இதில் போட்டுடலாம். பார்த்து கொஞ்சம் அகலமான சட்டினா போடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த குழியாக இருந்த சட்டினா மொத்தமாக போய் சேர்ந்துக்கிட்டு ஒட்டிக்கிடும் பார்த்துக்கிடுங்க. வச்சு நல்லா கலர் மாறட்டு அதே தன்னால் மே போட்டதும் மேலே வந்துடும். வந்த உடனே பிரட்டி போடுங்க. கொஞ்சம் கலர் மாறினோடனே எடுத்து அந்த சீனி பாகில் போட்டுற வேண்டியதான். அது ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த பாகெல்லாம் நல்லா குடிச்சிக்கிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நீங்களும் இதே மாதிரி இந்த வருஷம் தீபாவளிக்கு செய்து சாப்பிடுங்களேன். முதல்ல செய்யுங்க, செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.